திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் இருபத்தி ஐந்தாவது பதிகம். திருச்சிற்றம்பலம். மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை, மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை.
மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை.
திருந்து தேவன் கூடி தேவர் தெய்வெய்திய, திருந்து தேவன் கூடி தேவர் தெய்வெய்திய அருந்தவர் தோர் தொழும் அடிகள் வேடங்களே, அருந்தவர் தோர் தொழும் அடிகள் வேடங்களே.
திருந்து தேவன்
திருந்து தேவன் கூடி தேவர் தெய்வெய்திய அருந்தவர் தோர் தொழும் அடிகள் வேடங்களே, அடிகள் வேடங்களே, அடிகள் வேடங்களே. திருச்சிற்றம்பலம்.